இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத பலன்கள். கும்பம்.
கும்ப ராசி நேர்களுக்கு ஜனவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படி இருக்கும் பாருங்க. ராசியில் ஜென்ம சனி, ராசியாதிபதி ராசியில் இருக்கிறார். அதுவும் சனி பகவான் சுக்கிரனுடன் இருக்கிறார், ஒன்பதாவது பாவத்துக்கு அதிபதி. குரு பகவான் நாலாம் பாவத்தில், இரண்டாம் பாவத்தில் ராகு. இரண்டாம் பாவத்தில் ராகு இருக்கும் பொழுது நம்ம சொந்தக்காரர்கள் நம்ம கொஞ்சம் சண்டை போடுறதுக்கு வருவாங்க. திடீர்னு கோர்ட்டு கேஸுக்கு போகிற வாய்ப்புகள் உருவாகும். இந்த குரு நாளில் இருக்கும் பொழுது பூர்ண லாபத்தை நாம் பார்க்க முடியாது. ஆனால் சுக்கிரன் சனி சேரும் பொழுது எப்படியாவது மன சந்தோஷம் இருக்கும், எப்படியாவது ஒரு லாபத்தை பார்ப்பீர்கள். நம்ம தூங்கி கொண்டே இருந்த அந்த பூமி திடீர்னு பணம் கொடுக்கறது ஆரம்பிச்சிடும். செவ்வாய் தான் செவ்வாய் தான் செவ்வாய் தான் பூமிக்காரகன் என்று சொல்லாதீர்கள். சனி பகவான் நல்லா இருந்தால் தான் நீங்கள் அந்த பூமியுடைய சுகத்தை பார்க்க முடியும். அதனால் சனி சுக்கிரன் சேரும் பொழுது உங்களுக்கு ஏதாவது பூமி இருந்ததுன்னா அப்பா தாத்தா வாங்கி கொண்டு அதில் லாபம் அப்படியே டக்கு டக்குன்னு வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் இண்டஸ்ட்ரியலிஸ்டாக இருந்தால் உங்கள் இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு இப்பொழுது பேர் புகழ் வர்றது ஆரம்பிச்சிடுச்சு என்ற அர்த்தம். நாட்டு வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு பேர் புகழ் பணம் எல்லாம் வந்து சேரும். ஆனால் கொஞ்சம் ஸ்லோவாக பணம் வரும் சேரும். கடனை கேட்பார்கள். வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு இந்த காலத்தில் சந்தோஷம் இருக்கும். டைமோட டைம் போயிட்டு டைமோட டைம் வரணும், அவ்வளோதான். இதை பண்ணணும். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, கண்டிப்பாக இருக்கிற பதவியே விடாதீர்கள். பேராசைக்காக இந்த பார்ட்டியை விட்டு இன்னொரு பார்ட்டியில் ஜம்ப்பு பண்ணாதீர்கள். படிக்கிற ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீர்கள். நீங்கள் வீட்டில் இருக்கீங்க, உங்களுக்கு வயசு சிக்ஸ்டி ப்ளஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு மூட்டு வலி, காலில் வலி, பெயின் இதெல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்யலாம்?
பரிகாரம்.
தினமும் ஹனுமான் சாலிசா படிக்க வேண்டும். அரச மரத்துக்கு தீபம் ஏற்ற வேண்டும். இதை செய்தால் கும்பராசிக்காரர்கள் ஜனவரி மாதத்தில் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.